என் அருமையான சொந்தங்களே, நண்பர்களே, உறவுகளான கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை எத்தனை கிரகங்களுடைய பார்வை கிடைத்தாலும் சனி உங்களுக்கு சகாயமாக இருந்தால் தான் நல்லது செய்வார். சனி எல்லாருக்கும் பகை, கும்பத்துக்கு சனியே நண்பன், துணை, உதவி. அப்படின்னா என்ன? உங்கள் ராசிக்கு அதிபதி சனி, உங்கள் ராசிக்கு அதிபதி சனி. உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் சகோதர ஸ்தானத்தில் சனி இருப்பார். அதனால தான் கும்பத்துக்கு என்னைக்கு உடன் பிறப்புகளே ஒத்து வராது. எல்லா உடன்பிறப்புக்கும் நாம் அழுவணும், அதுங்களால நமக்கு பிரயோஜனம் இருக்காது. கும்ப ராசிக்கு உடன்பிறப்புக்கும் ஒத்து வராது, பிரிவு இருக்கும், மன கஷ்டம் இருக்கும். அதே நேரத்தில் கும்பத்துக்கு அஞ்சாவது இடம் புதனுடைய வீடு. இதை பற்றில நான் அடுத்தது ஒரு பிரீஃபாக ஒரு வீடியோ போட போகிறேன், பாருங்கள். ஏன்னா இதே ஸ்தானத்தில் பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவான் 8வது வீட்டு 9வது வீட்டுக்கு வருகிறார். 8ல் ஆல்ரெடி இந்த சுக்கிர பகவான் நீசம் அடைஞ்சிருப்பார். ஒரே ஒரு விஷயம், பிரியமான விஷயங்கள்லாம் இப்போ நடக்க போகுது. சனி சுக்கிரன் நட்பு. சனி இப்போ உங்களுக்கு கொடுக்க போறார், கெடுக்கலை. கும்பத்திற்கு விரோதங்களை பகைகளை மாற்றி அமைக்க போறார். யாரெல்லாம் பகையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்கள்கிட்ட யாசகம் கேட்க போகிறாங்க, உதவி கேட்க போகிறாங்க, உங்களை எதிர்பார்க்க போகிறாங்க. சாப்பாடும் போடலாம், சாப்பாட்டில் ஏதாவது கலந்தும் கொடுக்கலாம். இது ரெண்டு உரிமையும் உங்கள்கிட்ட இருக்கு. இப்போ பேதி மாத்திரையை கலந்து கொடுக்க கூட உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனால் அது மாதிரி மனசு உங்கள்கிட்ட கிடையாது. அழிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைத்தும் அழிக்காமல் அவர்களை ஆதரவு கொடுக்கக்கூடிய கரங்கள் கும்பராசி கரங்கள். அதனால் கும்பராசிக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் கூட அது நம்மளோட போய் தொலைது போ, இன்னொருத்தனுக்கு வந்து தொலைவானா அப்படின்னு நினச்சிக்கக்கூடிய ராசிகள். அதனால் இந்த நேரத்தில் யாராவது கெட்டது செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்கிறதுக்கு, உங்களை செய்கிறதுக்கு இல்லை. ஒருத்தன் வேணால் மாட்டுவான், ரொம்ப நாளாக நம்மள்கிட்ட படம் காட்டினவன், ரொம்ப நாளாக நம்மள்கிட்ட பூச்சி வேலை பார்த்தவன்லாம் நம்மள்கிட்ட மாட்டுவான் அன்றைக்கி. ஆனால் அவனை விட்டுருவோம், மன்னிச்சு விட்டுருவோம். மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் இல்லையா? நீங்கள் பெரிய மனுஷன். அதனால் சில சந்தர்ப்பத்தை கூட இந்த தடவை உங்களுக்கு சாதகமாக இல்லை, அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திப்பீங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள், புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய காலம். அதனால் சில பிரியங்கள் ஏற்படும், லவ் ஏற்படும், சில பேர் மீது அன்பு ஏற்படும். ஏற்கனவே நிறைய அன்பு ஏற்பட்டு ஏமாந்து போட்டோம் சார், திருப்பி திருப்பி அன்பு நொம்புன்னு இல்லை. இந்த அன்பு வித்தியாசம். அப்படின்னா என்ன? புரிதலான அன்பு.
நம்ம யார் வம்புக்கும் போக மாட்டோங்க, யார் துன்பத்துக்கும் போக மாட்டோங்க. ஆனால் இந்த அன்பு எப்படின்னா, நம்ம அவங்க மேலே விருப்பப்படுறதை விட அவங்க நம்ம மேலே விருப்பப்படுறாங்களே, அதுக்காக சில விஷயங்களை செஞ்சு கொடுக்க போகிறோம் எதிர்பார்க்காம. ஏன்னா இவ்வளோ நல்ல இப்போ பக்குவம் வந்துருச்சு கும்பராசிக்கு, எந்த எதிர்பார்ப்பும் உங்கள்கிட்ட இனிமேல் வராது. அப்போ பிரியம் ஏற்படும், உடல் சுகம் ஏற்படும். நமக்கு ஏசி, சந்தோஷமாக ட்ராவல், சந்தோஷமாக சாப்பிட்றது, உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிறது, அடிக்கடி மருத்துவ செலவு பண்ண விஷயங்கள்லாம் கிளியர் ஆகிறது, உடல் உபாதைகள்லாம் கிளியர் ஆகிறது, ஏதாவது அடிக்கடி இடிச்சுக்கிட்டது, வலிக்கி விட்டதெல்லாம் இப்போ கிளியர் ஆகிறது. ஸோ உடம்புக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆண்டவன் கொண்டு போக போகிறான். 10/10/2025 முதல் 27/11/2025 வரை இந்த கன்னிராசியிலே சுக்கிரனும் துளாராசியிலே சுக்கிரனும் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உடல் சம்பந்தப்பட்ட சந்தோஷங்கள் ஏற்படும். ஃபிசிக்கலி மென்டலி நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம், பிரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய நேரம், நம்ம மேலே நிறைய பேர் பிரியம் ஏற்படக்கூடிய நேரம், அனுகூலம் கிடைக்கக்கூடிய நேரம், ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம், மற்றவங்களுக்கு நிறைய உதவி பண்ணி சந்தோஷம் அடையக்கூடிய நேரம். அதாவது உதவி பண்ணிட்டு ஒரு நேரம் எதிர்பார்த்தோம் கும்பராசிக்காரவங்கெல்லாம், இப்போ எதிர்பார்க்க மாட்டோம். எதிர்பார்க்காமல் இருக்கிற ஆள் ஐயா நாங்கள்லாம், எதிர்பார்க்காத ஒரு சங்கம் அப்படின்னு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். கும்பராசிக்கு அது ஆப்டாக இருக்கும். அப்படி நிறைய உள்ளங்களை அழகாக புரிந்து கொண்டு சரியான கோலம் போடக்கூடிய அற்புதமான காலம் கும்பராசிக்கு. இது லட்சங்களை பெருக்கக்கூடிய காலம், லட்சியத்தின் வழியிலே செல்லக்கூடிய காலம். நீங்கள் ஏதாவது லட்சியங்கள் ஏதாவது உங்களுக்கு ஆசை வந்தது, இப்போ போடுங்க ஸ்கெட்சு. இவ்வளோ நாள் விட்டீங்கல்ல, இப்போ போடுங்க. அரசாங்கத்துக்கு படிக்கிறீங்களா, அரசாங்க படிப்பு ஏதாவது சக்ஸஸ் ஆகும். ஆமாம், ஏதாவது பெரிய மனுஷனை சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, சக்ஸஸ் ஆகும். சிறு தொழில் பண்ணுறவங்க பெருந்தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, இப்போ யோகம். ஏதாவது லோன் சம்மந்தமான விஷயங்களுக்காக ட்ராவல் பண்ணி பண்ணி அழுத்து போயிட்டேன் சார், எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறீங்களா, இப்போ கிடைக்கும். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஒரு அனுகூலமான நேரம், சிறப்பான காலகட்டம் இந்த கும்பராசிக்கு. ரொம்ப நாள் கழித்து மன நிம்மதி, ரொம்ப நாள் கழித்து மனசில் ஒரு சந்தோஷம் பெருகக்கூடிய நேரம். சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க, சித்த புருஷர்களை வழிபாடு பண்ணுங்க, யாராவது சித்த மகரிஷிகளை வழிபாடு பண்ணுங்க. நிறைய சித்தர்கள்லாம் சொல்லுவாங்க, உங்கள் மனசுக்கு பிடிக்கணும். இந்த இன்னொருத்தவங்க கை காட்டுற இடத்துக்குலாம் நீங்கள் போகாதீங்க. முதுகு வலி ஏற்படும் இந்த காலகட்டத்தில், முதுகு சம்பந்தப்பட்ட வலி ஏற்படும், பெயின், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
உட்காந்து எழுந்திருக்கிறது, தூங்கும்போது இதிலெல்லாம் கொஞ்சம் பார்த்து படுத்து தூங்குங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்லிப் ஆகிட்டு கழுத்து இழுத்துக்கிட்டு சார், காலை பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு கழுத்து ஒரு பக்கமாக படுத்துருந்தேன் சார் அப்படின்லாம் சொல்ல வாய்ப்பு இருக்குது. 10/10/2025 முதல் 27/11/2025 இந்த காலத்தில். மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இதில் என்னென்னா, நான் முதல்ல உடல் சுகம்னீங்க, இப்போ உடம்பு இழுத்துக்கணுங்கிறீங்க, அதுதான் பிரச்சனை. இந்த சுகமாக இருக்கும்போது எப்படி தூங்குறோன்னு தெரியாது, புரியுதுங்களா? சுகமாக இருக்கிற நேரத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் ஆனந்தமாக இருக்கணும். உடல் வலிகள்லாம் அது பெயின் எடுத்து மருந்து கிளியர் ஆகிடும். உடம்பு நல்லா ஆவீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஒரு குறையும் இந்த காலகட்டத்தில் கிடையாது. வருமானங்கள் உயரும். யாராவது பிடிச்சவங்க உங்களுக்கு ரொம்ப யாராவது இப்போ பிடிச்சவங்கள்ட்ட பேசி பாருங்கள். சார் நான் இதை எப்படியாவது வெளி சொல்லணும்னு ஆசை சார், சொல்லுங்கள், சக்ஸஸ் ஆவீங்க. கும்பராசியோடைய மனசை இன்னொருத்தவங்க பிடிச்சிப்பாங்க. உங்கள் மனசை படம் பிடிச்சி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நேரம். இப்படிலாம் நடக்குமா அப்படி தான் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக நடக்கும். ஆமாங்க, எத்தனை நாளைக்கு தாங்க நம்ம மனசை இன்னொருத்தவங்க புரிஞ்சிக்காமே இருக்கிறது? இந்த காலகட்டத்தில் உங்கள் மனசை புரிந்து கொள்ளக்கூடிய சில நல்லவர்களும் உருவாவார்கள். உங்கள் மனசு நீரோட்டம் போலங்க, தெளிந்த நீரோட்டம், எந்த குழப்பமும் இருக்காது. ஆனால் அது சில பேர் கல்லை விட்டு எரிஞ்சு கல்லை விட்டு எரிஞ்சே குழப்பிடுவான். இப்போ என்னென்னா அந்த நீரோட்டத்தை பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு, உங்கள் மனசை நீங்களே பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது ஒரு நல்ல நேரம். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போங்க. அந்த நேரத்தில் 10/10/2025 முதல் 27/11/2025 வரை கும்பராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். சுக்கிர ஹோரையில் தரிசனம் பண்ணுங்கள். காலையில் 6 to 7, இரவு 8 to 9 தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மதிய பொழுதில் வெள்ளிக்கிழமையில் ஒரு விளக்கேற்றுவீங்க, 2 தீபம் ஏற்றுவீங்க. 2 தீபம் விளக்கேற்றி வச்சுட்டு நெய் விளக்கேற்றி வச்சு பெருமாளையும் மகாலட்சுமியும் கும்பிடுங்க வீட்டில் வெள்ளிக்கிழமையில். உண்மையிலே சொல்கிறேன், இந்த காலகட்டத்தை பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். ஊடலாக இருக்கக்கூடியவர்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷங்கள் பெருகும். உங்கள் வீட்டில் இருந்த கஷ்டங்கள் விலகும், தரித்திரம் விலகும். இது அற்புதமான நேரம். இதுதான் உங்களுக்கான லவ்வுக்கான டைம். இதை விட்டுடாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. நல்லது நடக்கும் கும்பராசிக்காரர்களே. ஒரு முழு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நல்ல நேரம். இது வரைக்கும் நிறைய பேரை முழு சந்திரமுகியாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம எத்தனையோ கணக்கு போட்டு போட்டு எல்லாத்தையும் தப்பு தப்பாக பாதியிலே நிப்பாட்ட வேண்டிய கட்டாயங்கள் இருந்தது. இப்போ தான் முழுசாக சந்தோஷத்தை பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பு.
அப்போ லட்சிய பாதை நமக்காக திறக்கப்படுகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நிலை உருவாகிறது. இப்போ ஏதாவது நீங்கள் பூமி வாங்கிறது, பெரிய மனுஷங்களோட பேசுகிறது, தைரியமாக இறங்கி பாருங்கள். எதுவும் இனிமேல் வந்து பின்னி பிணைஞ்சு நிற்க வேண்டாம், கை கட்டி நிற்க வேண்டாம். பலம் கொடுக்கக்கூடிய நேரம், பலம் பெறக்கூடிய நேரம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.